ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பரை போல எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் தொடர் பதிவுகளாக சித்தர்கள் அருளிய சித்தர்களில் திருமூலர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த சித்தர் அருளிய திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பதிவுகளும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று பாடல் எண் 21. மூன்று வகையான வாயு நாடி. உணர்ந்த அபானன் ஊறும் அந்த வாதத்தில், புணர்ந்த பிராணன் புகும் அந்த பித்தத்தில், அனந்த சமானன் அடங்கும் கபத்தோடு இணைந்தவை மூன்றுக்கு எடுத்த குறி ஒன்றே என்று பாடலை முடித்துள்ளார். முறையாக உணர்ந்தவர்களுக்கு அபானன் வாதத்திலும் பிராணன் பித்தத்திலும் சமானன் கபத்திலும் அடங்கி நிற்கும். இவைகள் மூன்றும் ஒரு இடத்தில் இணைந்து நின்று உடலில் உண்டாகும் தோஷங்களை நோய்களை வெளிக்காட்டும் என்பதை தெரிந்து கொள்ளவும். பாடல் எண் 22. மூன்று வகையான நாடியை அறியும் விதம். குறியாம் வழக்கரம் குவிந்த பெருவிரல், மறிவாய் அதன் கீழ் வைத்திடு மூவிரல், பிரிவாய் மேலேறி பிளந்தது வாதமாம், அறிவாய் நடுவிரல் அமர்ந்தது பித்தமே என்று பாடலில் கூறியுள்ளார். உடலில் உண்டாகும் நோய்களை அறிய வேண்டுமாயின் நோயுள்ளவரின் வலது கையிலுள்ள கட்டை விரலின் கீழே உங்களது வலக்கையிலுள்ள ஆள்காட்டி விரல் நடு விரலுடன் மோதிர விரலை வைத்து நன்றாக அழுத்திப்பார். அப்பொழுது ஆள்காட்டி விரலின் கீழே இருப்பது வாதமாம், நடுவிரலின் கீழே இருப்பது பித்தமாம், மோதிர விரலின் கீழே இருப்பது சிலேத்துமம் என்ற கபமாம் என்றும் அறிந்து கொள் என்று பாடலை முடித்துள்ளார். அடுத்து பாடல் எண் 23. நரம்பில் ஓடும் நாடி என்று பாடல். பித்தத்தின் கீழே பிறண்டது ஐயமாம், உற்று உற்று பார்க்க ஓடும் நரம்பே ஓடும், பத்தித்த மூவரும் பாய்கின்ற வேகத்தால் மத்தித்த நாளம்போல் வழங்கும் நரம்பிதே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த மூன்று தோஷங்களையும் ஒரே நரம்பில் அறிந்து கொள்ளலாம். இம்மூன்று தோஷங்களும் எவ்வாறு பாயுமெனில் ஒரு நாகத்தை போன்று வேகத்துடன் பாயும். இந்த நரம்பிற்கு நாளம் என்று கூறுவார்கள்.
அடுத்து பாடல் எண் 24. மூவகை நாடியை அறியும் மாத்திரை. வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாகில் வழங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி அலங்கம் கற்பந்தான் அடங்கிய காலோடில் பிளங்கிய சீவர்க்கு பிசகொன்றும் இல்லையாமே என்று கூறியுள்ளார்கள். தேகத்தில் வாடிய நாடியானது வாதம் ஒரு மாத்திரையாகவும் பித்தம் அரை மாத்திரையாகவும் சிலேத்துமம் என்ற கபம் கால் மாத்திரையாகவும் குதித்து ஓடினால் தேகத்தில் வியாதி வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று அறிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் 25. மூவகை நாடியின் நிலை. எல்லையே வாதம் எழில் நடை கோழியாம், எல்லையே பித்தம் எலும்பும் தவளை போல், ஒல்லையே ஐயம் உணர்ந்திடும் பாம்பு போல், அல்லையே கண்டு அறிந்தவர் சித்தரே. தேகத்தில் மூவகை நாடியின் நிலையானது வாதமாக இருக்கும் பட்சத்தில் கோழி நடையை போன்றதும், பித்தமாக இருக்கும் பட்சத்தில் துள்ளி குதித்தோடும் தவளையை போன்றும், சிலைத்துவமானது பாம்பு போன்றும் நடைபெறும். இவ்வாறு முறையாக நாடியை அளந்து பலன் சொல்லியுள்ளார்கள். பாருங்கள் நண்பர்களே, உடலில் உள்ள நரம்புகள், இரத்த நாளங்கள், இந்த இரத்த நாளத்தில் ஓடும் இரத்தத்தின் நிலை, அதனுடைய ஓடும் தன்மையை பொறுத்து மனித உடல் அமைந்திருக்கிறது என்பதை எவ்வளவு அழகாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்றைய விஞ்ஞானம் என்ன என்னமோ சொல்லுகிறது, என்ன என்னவோ பண்ணுகிறது. அன்றைய மெய்ஞானத்திடம் நேராக நிற்கும் தகுதி கூட இல்லை என்பதை அன்றைய சித்தர்கள் அழகாக வலியுறுத்தி வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு நமக்கும் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பது ஒரு அற்புதமான விஷயங்கள். ஆனால் ஆங்கில மருத்துவம் இங்கு வாழ வந்த வந்தேரிகள் செய்த துரோகம் இப்படிப்பட்ட அற்புதமான வித்தை, மருத்துவம், உடல், மனம், உணவு, வாழ்வியல் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது லேசான வலியுடன் கூடிய வேதனை தென்படுகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.